அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற குத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரமதான் மாதம் பிறை இரண்டு. இன்றைய ஹுத்துபாவின் தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, ரமதான் ஹுத்துவாத்துன் இல நூரி வ மசீருன் நஹ்வ தக்வா. ரமதான் ஒளியை நோக்கிய அடிகளும் தக்வாவை நோக்கிய பயணமும் ஆகும். அல்ஹம்துலில்லாஹில்லதி மத்த ஃபில் ஆஜால் வ அன்ஸஅ ஃபில் ஆசார் ஹத்தா பல்லகனா ஷஹ்ர ஸியாமி வல் கியாம் ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له جعل رمضان موسما للربح والرضوان ونشهد أن محمدا عبده ورسوله كان أجود الناس وكان أجود ما يكون في رمضان صلى الله عليه وسلم وعلى آله وصحبه الذين عرفوا قدر الزمان فاستبقوا فيه إلى الإحسان. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, காலங்களை நீட்டி அதன் தடயங்களை நம் மீது ஏற்படுத்திய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த அல்லாஹுதான் ரமதானையும் இரவு வணக்கத்தையும் நாம் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த அல்லாஹுவை தவிர வணக்க வழிபாடுகளுக்குரிய அல்லாஹ் இலாஹ் யாரும் இல்லை, அவன் தனிமையானவன் என்று சான்று பகர்ந்தவனாகவும், இந்த ரமதானுடைய மாதத்திலே இலாபமீட்டுகிற ஒரு பருவகாலமாக அவன் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வை திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கான காலமாக ஆக்கியிருக்கிறான். அந்த அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியார் தூதராக இருக்கிறார்கள். மக்களிலேயே மிகவும் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக, குறிப்பாக ரமதான் காலங்களிலே அதிகமாக தானம் செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள். அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றிய காலங்களினுடைய பெருமானத்தை உணர்ந்து அதிலே நல்லவைகளுக்காக போட்டி போட்ட அந்த நபித்தோழர்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ் வதஸவ்வது ஃபஇன்ன கைரஸ் ஸாதி தக்வா. அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் தயாரிப்புகளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன கைரஸ் ஸாதி அத்தக்வா. நீங்கள் உண்டாக்கிக் கொள்கிற, ஏற்படுத்திக் கொள்கிற அந்த தயாரிப்புகளிலே மிகச் சிறந்தது இறையச்சமாக இருக்கிறது. வத்தகூனியா உலில் அல்பாப். அறிவுள்ளவர்களே, அறிவாளிகளே, நீங்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று சூரா அல் பக்கரா நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரமதானுடைய நோன்பு இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எனவே இறையச்சம் என்பதுதான் நமது தயாரிப்புகளிலே மிக பிரதானமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த வசியத்தோடு, யா மஆஷிரல் முஸ்லிமீன், முஸ்லிம் சமூகமே, இன்ன அவ்வல முக்ததயாத்தி இஹ்சானி அல் இக்பாலி லிஹாத ஷஹ்ரில் கரீம், இந்த மாதம் வேண்டி நிற்பது என்னவென்று சொன்னால், இந்த மாதத்தை நாம் எதிர்நோக்குவதிலே மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், இத்ராகு கீமத்தில் ஃபுர்சா, இந்த ரமதான் இந்த மாதத்தின் நோன்பினுடைய பெருமானத்தை நாம் பிஅக்லின் யக்தின் வ கல்பின் நாபிதின், அதாவது ஒரு விழிப்புணர்வுள்ள உள்ளத்தோடும் அதாவது துடிக்கக்கூடிய இதயத்தோடும் இதன் பெருமானத்தை, இந்த ரமதான் மாதம் இந்த நோன்பினுடைய பெருமானத்தை நாம் முதலில் உணர வேண்டும். இதுதான் நம்மிடம் எதிர்பார்க்கப்படுகிற மிக முக்கியமான ரமதானை முன்னோக்குவதற்கான வேண்டுதலாக இருக்கின்றது. எனவே ஃபபின் நதரில் அகலி நஜிது அன்ன அஅமாரனா மா ஹிய இல்லா அன்ஃபாசுன் மஅதூத். அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒருவன் நன்கு சிந்திக்கிறான், நமது வாழ்நாட்கள் என்பது இல்லா அன்ஃபாசும் மஅதூதா, குறிப்பிடப்பட்ட சில மூச்சுக்கள் தான் இந்த உலக வாழ்வு என்பதை புத்திசாலி உள்ள ஒருவன் தெரிந்து கொள்கிறான். வஅன்ன பகாஅனா ஃபீ ஹாதிஹி துன்யா, இந்த உலகத்திலே நாம் வாழுகிற இந்த வாழ்க்கை ஹுவ ரிஹ்லத்து தஹாபின் பிலா அவுத், வெறுமனே திரும்பி வர முடியாத ஒரு பயணமாகும். வெறுமனே செல்லுவது திரும்பி வர முடியாத ஒரு பயணமாக மட்டும்தான் இருக்கிறது. ஒரு அற்பமான சில மூச்சு காற்றுகள் தான் இந்த உலக வாழ்க்கை என்பதை அறிவுள்ளவன் தெரிந்து கொள்கிறான். فإذا كان التاجر اللبيب يبذل قصارى جهده في مواسم الربح المادي التي تنتهي بزوال الدنيا. உங்களுக்கு தெரியும், இந்த உலகம் முடிந்து போகிற அல்லது அழிந்து போகிற ஒரு சொற்பமான இந்த உலக வாழ்க்கையிலே புத்திசாலியுள்ள ஒரு வியாபாரி பருவகாலங்களை அவன் மிகச் சிறப்பாக மிகப்பெரிய முயற்சியோடு கழிக்கிறான். அப்படின்னு சொன்னா, அதாவது லாபம் ஈட்டக்கூடிய காலங்களை ஒரு சரியான ஒரு வியாபாரி உச்சகட்டமாக பயன்படுத்துகிறான். இந்த உலகம் அழிந்து போகிற இந்த உலகத்தில் சீசன்களை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிறான், உச்சகட்டத்தை அடைகிறான். فَكَيْفَ مِمَّنْ يُتَاجِرُ مَعَ اللَّهِ فِي مَوْسِمٍ لَيْلَتُهُ الْوَاحِدَةُ قَدْ تَزِنُ عُمْرَ عُمَرَ إِنسَانٍ بِأَكْمَلِهِ. உலகத்தில் ஒரு வியாபாரி இப்படி இருந்தா, அல்லாஹ்வோடு வியாபாரம் செய்கிற இந்த பருவகாலத்தை பயன்படுத்துகிற ஒரு இரவு என்பது ஒரு மனிதனின் வாழ்நாளுக்கு ஒப்பான ஒரு இரவை உடைய இந்த மாதத்தை அவன் எப்படி கழிக்க வேண்டும்? உலகம் அழிந்து போகிற இந்த உலகத்திலேயே அதற்காக பருவகாலங்களை சீசன்களை வியாபாரத்துக்காக பயன்படுத்துவதிலே உச்சநிலையை அடைகின்ற ஒரு புத்திசாலியோடு ஒப்பிடுகிற போது, மறுமைக்காக வாழுகிற அல்லாஹ்வோடு தொடர்பாகிற அல்லாஹ்வுடைய வெற்றிக்காக வியாபாரம் செய்கிற ஒரு மனிதன், அதிலும் ஒரு இரவு, அதாவது ஆயிரம் மாதங்கள் சுமார் எண்பத்தி மூன்று வருடங்களுக்கு சமனான ஒரு இரவையுடைய இந்த மாதத்திலே ஒரு இரவிலே எண்பத்தி மூணு வருடங்கள் பயனடைய முடியும் என்ற இந்த காலத்திலே அவன் எப்படி இந்த காலத்தை அல்லாஹ்வோடு அவன் செலவிட வேண்டும்? கண்ணியமானவர்களே, சிந்தித்து பாருங்கள். இன்னல் புர்ஹான அலா கரமில்லாஹி வ ஷரஃபிஹி ஷரஃபில் வக்த் யத்தஜல்லா ஃபீ கௌலி. அல்லாஹ் இந்த விஷயத்தை மிக தெளிவாக நேரம்ன்றதை சொல்றான், இந்த காலங்களை சொல்றான். ஃபீ ஐயாமின் மஅதூதாத், இது எண்ணப்படக்கூடிய சில காலங்களாகும், குறிப்பிட்ட சில நாட்களாகும். வஹிய இஷாரத்துன் லதீஃபத்துன் இலா சுர்அதி இன்கிதாஇ ஹாதல் மௌசிம். எனவே இந்த குறிப்பிட்ட நாட்கள் தான் இந்த நாட்கள் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இது ஒரு ஒரு சரியான ஒரு சுட்டிக்காட்டுதலாக இருக்கிறது. காலம் எவ்வளவு வேகமாக கடந்துவிடும், இந்த பருவகாலம் உங்களை உங்களை விட்டும் எவ்வளவு வேகமாக நீங்கிவிடும் என்பதற்கான ஒரு நுணுக்கமான ஒரு சுட்டிக்காட்டுதலாக வல்லவா இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்கிறது. இந்த காலத்தை பயன்படுத்தி விடுங்கள், இது வேகமாக உங்களை கடந்துவிடும், இது சிறு குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும்தான் என்பதை இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. எனவே ஃபல் ஹசீஃபு, ஒரு புத்திசாலியான மனிதன் எப்படி இருப்பான் தெரியுமா? லா தஹ்தஉ லா தஹ்தஉஹு அல் பிதாயாத்து தவீலா பல் யூகினு அன்ன ஹாதிஹில் ஐயாம் தமுர்ரு மர்ர ஸஹாப் மர்ர ஸஹாப். இது தொடக்கம். ஒரு புத்திசாலியான ஒரு மனிதன் இந்த ஆரம்பத்திலேயே அவன் ஏமாற்றப்பட மாட்டான். இந்த நாட்கள் நீண்ட நாட்கள் என்று அவன் கருத மாட்டான். மாறாக மேகங்கள் எப்படி கடந்து செல்கிறதோ அதே போன்று இந்த நாட்கள் நம்மை விட்டும் கடந்து சென்று விடும் என்று அவன் உறுதியாகவே நம்புகிறான். இது இது ரொம்ப நாள் தானே, இது காலம் இருக்குதானே, நாளைக்கு செய்யலாம் தானே, ஒரு மாசம் தானே என்று இல்லாமல் இது மிக வேகமாக கடந்துவிடும் என்பதை அவன் நினைத்து அதிலே அவன் சரியாக செயலாற்றுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சுனன் திர்மிதியில இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹசன் என்ற தரத்தில் இதை சொல்கிறார்கள். எப்படி? وَرَغِمَ أَنْفُ رَجُلٍ دَخَلَ عَلَيْهِ رَمَضَانَ ثُمَّ انسَلَخَ قَبْلَ أَنْ يُغْفَرَ لَهُ. ஒரு மனிதனுடைய மூக்கு நாசமாகட்டும், அவன் ரமதான் மாதத்தை அடைகிறான், அந்த ரமதான் மாதம் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமலேயே அவனை விட்டும் கடந்து செல்கிறது என்றால் அவன் ஒரு துர்ப்பாக்கியசாலி. அவனது மூக்கு நாசமாகட்டும், ரமதான் மாதம் அடைந்து கூட அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமலேயே அந்த ரமதான் அவனை விட்டும் கடந்து செல்கிறால் அவன் ஒரு துர்ப்பாக்கியம் உள்ள ஒரு மனிதன் என்ற செய்தியை இந்த நபிமொழியிலே நமக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். எனவே ரமதான் நாம் மன்னிப்பை அடைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. இந்த ரமதான் நன்மைகளை அடைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. இந்த ரமதான் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. அந்த வாய்ப்பை நமக்கு தராமலேயே இந்த ரமதான் நம்மை விட்டும் சென்று விட்டதென்றால் நாம் துர்ப்பாக்கியவாளிகள் என்ற செய்தியை இந்த நபிமொழியிலே நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்பான சகோதரர்களே, கண்ணியமான உறவுகளே, பல்ஹாஜத்து, எனவே நமது தேவை என்ன? இலா இஹ்சானி ஸைரி நாபிஅத்தன் மின் இல்திராரினா இலல் மக்ஃபிரா.
நன்மையான இந்த பயணத்திலே சிறப்பாக நாம் நடக்க வேண்டியதனுடைய அவசியம், அந்த அதிலே நமக்கு இருக்கக்கூடிய தேவை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே நாம் எந்த அளவுக்கு தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பதை இந்த காலங்கள், இந்த ரமதான் நமக்கு உண்டாக்குகின்றன. அது மாத்திரமல்ல, நாங்கள் இந்த காலத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்காகவும் அவனுடைய மன்னிப்பை அடைந்து கொள்வதற்காகவும் மிக கடுமையாக நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும். இதை அடைந்து கொள்ளணுமாக இருந்தால் எப்படி நாம் இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதுமாக இருந்தால் நாம் அதற்காக முயற்சி செய்தால் மட்டும்தான் அதை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே ஃபஜ்அலு மின் யகீனிக்கும், உங்கள் உறுதிகளிலே நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். பிகஸ்ரில் அம் அமதி தாஃபிஅன் இலா இஹ்சானில் அமல், இந்த குறிப்பிட்ட காலங்கள் நன்மைகளை கொண்டு நீங்கள் ஆக்குங்கள். இது கொஞ்சம் உங்களை கடைந்து சொல்லக்கூடிய ஒரு சொற்பமான நாட்களாக இருப்பதன் காரணமாக இந்த எண்ணம் உங்களை நல்ல செயல்களை செய்யுமாறு தூண்ட வேண்டும். வமின் ஹாஜத்துக்கும் இலல் அஃப்வி, அதே மாதிரி உங்களது இந்த தேவை மன்னிப்பை நோக்கி உங்களை அழைத்துச் செல்ல வேண்டும். வகூதன் லில் முசாபரத்தி ஃபி அவ்வலில் மசீர், நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே இதனுடைய தொடக்கத்திலிருந்தே விடாமுயற்சியுடன் நீங்கள் நன்மை செய்வதற்கு நீங்கள் போட்டி போட வேண்டும். அதற்காக நீங்கள் உங்கள் நேரங்களை பயன்படுத்த வேண்டும். இதா சஹத்தில் மகாசித் ஹஸ்னல் அமல், எண்ணங்கள் சீர்பெற்று விடுமாக இருந்தால் செயல்களும் சீராகி விடுகின்றன. உங்கள் எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாக இருக்கணும். உங்களுடைய மகாசித் செயல்களுக்கான நோக்கங்களை நீங்கள் சீர்படுத்துங்கள். ஃபல் அக்லு சலீம் துத்ரிகு அன்ன அல்லாஹ தஆலா லம் யஷ்ரஇ ஸியாம இல்லா தர்பியத்தன். அதாவது ஒரு உண்மையான புத்திசாலி உள்ளவன் அவனுடைய அறிவு தெரிந்து கொள்கிறது, இந்த நோன்பை அல்லாஹு தஆலா பண்பாடுகளை சீர்படுத்துவதற்காகவே அன்றி இதனை அவன் ஆக்கவில்லை. நோன்பை அல்லாஹ் ஏன் தந்திருக்கிறான்? இல்லா தர்பியத்தன் லில் மலக்கத்தில் அஹ்லாக்கியா, நமது பண்பாடுகளை நாங்கள் சீர் செய்ய வேண்டும். வதஹ்தீபன் லின்னஸ்அத்தின் நஃப்ஸியா, உள்ளத்தினுடைய பிழையான சாய்வுகளிலிருந்து பிழையான தவறுகளில் இருந்து உள்ளத்தை இயல்பாக அது கட்டுப்படுத்த வேண்டும், அது சீர் செய்ய வேண்டும். இதுதான் இந்த நோன்பு போன்ற கடமைகளிலே அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், எப்படி குர்ஆனிலே சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டும். நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி சொல்கிற நேரத்தில் அல்லாஹ் இதை சொல்கிறான், குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும். எனவே நோன்பினுடைய நோக்கம் உங்களை இறையச்சம் உள்ளவர்களாக அது மாற்றுகிறது. இறையச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதை இந்த நோன்பு உங்களுக்கு தூண்டுகிறது என்பதை இந்த அல் குர்ஆனிய வசனத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே ஃபத்தக்வா ஹியல் காயத்துல் குப்ரா, இறையச்சம் என்பதுதான் ஒரு ஒரு மிக உயர்ந்த உன்னதமான நோன்பினுடைய இலட்சியமாக இருக்கிறது. வல் பௌஸலத்து அல்லதி யம்பகி அன் நுஹ்சின தௌஜீஹஹா மின் அவ்வலித் தரீக். எனவே இந்த பயணத்தினுடைய ஆரம்பத்திலேயே நாம் இந்த நோக்கத்தை சரியாக புரிந்து இறையச்சத்தின் பால் நாம் பயணிக்க வேண்டும். இந்த பயணம் அன் நுஹ்சின தௌஜீஹஹா மின் அவ்வலித் தரீக், நமது பயணத்தை நாங்கள் சீர்படுத்த வேண்டும் இறையச்சத்தின் மூலமாக ஆரம்பத்திலிருந்து. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதான் லம் நுஅத இய்யாஹா லினுஜர்ரிப ஃபீஹில் இபாதாத். ரமதான் மாதம் வெறுமனே உங்கள் இபாதத்துகளை பரீட்சித்து பார்ப்பதற்கான காலம் மட்டுமல்ல. நீங்க நல்லா தொழுறீங்களா, நல்லா நோன்பு பிடிக்கிறீங்களா, நல்லா குர்ஆன் ஓதுறீங்களா, இரவு வணங்குறீங்களா, இதை வெறும் பரீட்சிக்கிற மாதம் அல்ல. பல் மாறாக இந்த மாதம் இருக்கின்றதே, நீங்கள் லினவ்பித பிஹா, நீங்கள் இதை ஒழுங்குபடுத்த வேண்டும். பல் யகுன் சுஆலுல் முஃமின் மின் மத்லஇ ஹாதா ஷஹர். இந்த ரமதான் மாதம் உங்களை அடைகின்ற போது ஒரு முஃமின் கேள்வி கேட்க வேண்டும், ஐயோ சியாமின் உரீது, எந்த நோன்பை நான் ஆசைப்படுகிறேன், நான் எப்படிப்பட்ட நோன்பு பிடிக்க வேண்டும். வ ஐயு அஸரின் அர்ஜு அன் யத்ருகஹு ஸௌமு ஃபீ கல்பி வ லிசானி வ சுலூகி. இந்த நோன்பு எனது உள்ளத்திலும் என்னுடைய நாவிலும் என்னுடைய நடத்தைகளிலும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தாக்கங்களை உண்டாக்க வேண்டும் என்ற கேள்வியை ஒரு மூமின் கேட்க வேண்டும். வெறுமனே நாம் நல்லா தொழுதோம் என்று திருப்திப்படுகிற மாதம் அல்ல. வெறுமனே நன்றாக குர்ஆன் ஓதினோம் என்று மட்டும் திருப்திப்படுகின்ற ஒரு காலம் அல்ல. வெறுமனே நாம் இரவு தொழுதோம் என்று வெறும் திருப்திப்படுகின்ற ஒரு அமல்களை இபாதத்துகளை பரீட்சிப்பது மட்டுமல்ல. நமது சுலூக்கியத்திலே, நமது நடைமுறையிலே, நாவிலே, உள்ளத்திலே, நமது போக்கிலே இந்த மா எந்த மாற்றத்தை இந்த நோன்பு ஏற்படுத்துகிறது என்பதை ஒரு முஃமின் தனது வாழ்க்கையில் கேள்வி கேட்க வேண்டும். ஹத்தா லா தம்தியல் அம் ஐயாம் வ துவத்தல் அமால். இல்லைண்டா நமது நாட்கள் வேகமாக கடந்து விடுகின்றன. ஆனால் மாதத்தினுடைய இறுதியிலே நீங்கள் பார்த்தால் இந்த மாதம் நம்மை விட்டும் சென்றிருக்கும். வல் குலூப லம் தத்தஹல்லப். நமது உள்ளத்திலே எந்த விதமான சீர்திருத்தமும் ஏற்பட்டிருக்காது, உள்ளம் பண்பட்டிருக்காது, மாதம் போயிடும், உடல்கள் அமல் செஞ்சிருக்கும், ஆனால் உள்ளத்திலே எந்த விதமான பண்பாடுகளும் இல்லை. ரமலான் முடிஞ்ச பிறகு நம்ம ரமலானுக்கு முத எப்படியோ அதை விட சில போது மோசமாகவும் இருக்கலாம். எனவே வெறும் இபாதத்துகள் செய்வதை மட்டும் நாம் இலக்காக கொள்ளாமல் இந்த ரமதான் நமது நடைமுறை, பண்பாடு, நாவு, உள்ளம், நடத்தைகள் இவைகளை பண்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த குத்துபாவிலே மிக ஆழமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறாவது இலக்கத்திலே இந்த செய்தியை பார்க்கலாம். என்ன சொன்னாங்க? மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் மின் அன் யதஅ தஆமஹு வ ஷராப. உங்களில் யாராவது பொய்யையும் பொய் சார்ந்த செயலையும் விட்டு விடாத வரையும் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் மின் அன் யதஅ தஆமஹு வ ஷராப, அவர் தன்னுடைய சாப்பாட்டையோ தன்னுடைய குடிபானத்தையோ விடுவதில் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கிறது? நோன்பு பிடிக்கிறீங்க, ஆனா பொய் சொல்றீங்க, பொய்யான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறீர்கள். நீங்கள் பசியிலிருந்தும் தாகத்திலிருந்தும் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கிறது? புகாரில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. இந்த குத்துபாவுல மிக அழகான முறையிலே இதை கொண்டு வந்திருக்கிறார். எனவே ஃபதல்லல் ஹதீஸ் அலா அன்னல் இஹ்சான யுகாசு பிகுத்ரத்தில் அஸ்ஸாயிமி அலா, அதாவது நோன்பு என்பது ஹராமை தடுக்கணும், அந்த திறனை ஏற்படுத்தணும், நாவை அது கட்டுப்படுத்த செய்ய வேண்டும், உறுப்புகளை வஹிராசத்தில் ஜவாரி, உறுப்புகளை பாதுகாக்க செய்ய வேண்டும். எனவே நோன்பை நாம் எப்படி அளவிடுறா, நல்ல நோன்பு உங்களுக்கு நல்லது செய்ய வைக்கும், உங்களை நாவை கட்டுப்படுத்தும், உங்கள் உடல்களை பாவத்திலிருந்து கட்டுப்படுத்தும். فَكَمْ مِنْ صَائِمٍ أَجْهَدَ جَسَدَهُ وَلَمْ يُثْمِرْ صِيَامُهُ تَقْوَى. எத்தனையோ நோன்பாளிகள் தமது உடம்புகளை களைப்படைய செய்கிறார்கள், ஆனால் அவர்களின் நோன்பு தக்வா என்கிற கனியை அவர்களுக்கு வழங்குவதில்லை. களைச்சு போய் என்ன பிரயோசனம்? இறையச்சம் வாழ்வில் செயல்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான ஒன்று. அந்த இறையச்சம் தான் வாழ்வை சீரமைக்கிறது. அந்த இறையச்சத்தின் அடையாளம் இல்லாமல் எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ருப்ப சாயிமின், இப்னு மாஜாவிலே வருகிற ஒரு சஹீஹான ஒரு செய்தி, ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. எத்தனையோ நோம்பாளிகள் இருக்கிறாங்க, அவங்களோட நோன்புல பசியை தவிர எதுவுமே அவர்களுக்கு பிரயோசனம் இல்லை. பசி இருக்கிறாங்க, ஆனா நோம்பால எந்த பிரயோசனம் இல்லை. வருப்ப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஷஹர். எத்தனையோ நின்று வணங்குகிறவர்கள் நின்று வணங்குவதை தவிர அவங்களுக்கு எந்த மாற்றத்தையும் இந்த நோன்பு ஏற்படுத்துவதில்லை. கண்ணியமானவர்களே, லிஅன்ன ஸியாம லம் யதஹவ்வல் ஃபீ ஹக்கிஹி இல்லா தக்வா வசுலூக். அதாவது இந்த நோன்பு என்பது அவருடைய அவரை பொறுத்தவரையும் இறையச்சத்தையோ நல்ல நடத்தையோ அவருக்கு உண்டாக்கு. அதனாலதான் அவர் வெறுமனே நோன்பு பிடிக்கிறார். பசிதான் அவருக்கு, அவர் பசியை தவிர எதுவுமே இல்லை, பசியோடு இருக்கிறது தான் அவருடைய லாபம். அதனால எந்த மாற்றமும் இல்லை. எனவே லம் யதஹவ்வல் ஃபி ஹக்கிஹி இலா தக்வா வசுலூக், அந்த நோன்பு அவரை இறையச்சத்துக்கும் நன்னடத்தைக்கும் ஒழுக்கத்துக்கும் அது ஆக்கவில்லை. ذلك அன்ன ஸியாம மத்ரஸா இன்திபாத்தின் ஷாமிலா. இந்த நோன்பு என்பது ஒரு விரிவான ஒழுக்கத்துக்கான ஒரு பாடசாலை. இந்த நோன்பாளி வெறுமனே பசியையும் தாகத்தையும் மட்டும் அவன் அனுபவிப்பதில்லை. அந்த பசியும் தாகமும் அவனது வாழ்வை மாற்றுகிறது, அவனது நோக்கங்களை இலக்குகளை அது மாற்றி மாற்றி விடுகின்றது. தப்தஉ பில் இம்தினாஇ அனில் முபாஹ் லி துஅஹில அன்-நஃப்ஸ லில் இம்தினாஇ அனில் ஹராம். ஆகுமானவைகளை தவிர்ந்து கொள்வதன் அந்த பயிற்சியின் ஊடாக அவனது உள்ளத்தை ஹராமானதை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கான ஒரு பயிற்சியை இது வழங்குகிறது. ஆகுமானதை முபாஹை அவன் அவனுக்கு பயிற்சி அளித்து அவன் தனக்கு ஆகுமானதை தவிர்ந்து கொள்வதை பயிற்சி அளிப்பதன் மூலம் தனது நஃப்ஸை ஹராத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கான ஒரு பயிற்சியை இந்த ரமதானின் நோன்பு வழங்குகிறது. எனவேதான் இது மத்ரஸா ஈமானியா, மத்ரஸத்துன் இன்திபாத்துன் ஷாமிலா, ஒரு பூரணமான ஒரு மதுர பள்ளிக்கூடமாக இருக்கு. வமல்லம் யுஹ்சினில் அமல ஃபீ ஹாதல் மஅனா, இந்த எனவே வமல்லம் யுஹ்சினில் அமல், யார் அமலை சீர்படுத்தலையோ, இந்த அடிப்படையில் யாருடைய அமல் சீர்வரவில்லையோ, தஅஸ்ஸர ஃபீ வஸத்திஹி வ ஹரஜ மின் ஆகிரிஹி பிஅகல்ல மிம்மா தகல், நடுவிலே தடுமாறி இறுதியிலே அவன் ஆரம்பித்ததை விட மிகவும் குறைந்த இபாதத்துகளோடு, மிகவும் குறைவான பலாபலன்களோடு இந்த ரமதானை கடந்து செல்கிறான். எனவே நோன்பு வெறுமனே அவனை அவனது பசியோடு மட்டும் அவனை கடத்திவிடக்கூடாது. அவனது பண்பாடுகளை, பேச்சுகளை, உள்ளங்களை அது மாற்றியமைக்கக்கூடியதாக அது இருக்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். ஐயுஹ ஸாயிமூன், நோன்பாளிகளே, இன்ன அஜ்மல ஸைரி ஃபி ரமதான் அன் யகூன ஸைரன் முத்மஇன்ன, ரமதானுடைய இந்த பயணம் மிக அழகாக அமைதியான ஒரு பயணமாக இருக்கணும். யகூமு அலா சித்கின் நீயா, அவனது உள்ளம் உண்மையான உள்ளத்தோடு இந்த ரமதானிலே அவன் அவன் அமல்களில் ஈடுபட வேண்டும். வஹுதூரின் கல்ப், அவனுடைய உள்ளத்தை முழுமையாக அவன் இந்த ரமதானிலே முழுமையாக அந்த செயலிலே ஈடுபடுத்த வேண்டும். வஹுஸ்னி தவஜ்ஜுஹு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி அவன் அமல்களின் பால் அவன் மிகச் சிறந்த முன்னோக்குதலை அவன் அடைய வேண்டும். வகத் கஸ்ஸல்லாஹு ஸியாம பிமகானத்தின் அதீமா, நோன்பை அல்லாஹு தஆலா ஒரு மகத்தான ஒரு இடத்திலே அல்லாஹு தஆலா அதை வரையறுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹீஹுல் புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது இலக்கத்திலே வருகிறது, குல்லு அமலி குல்லு அமலி இப்னி ஆதம லஹு இல்ல ஸியாம், ஆதமுடைய மகன் செய்கிற எல்லா அமல்களும் அவனுக்குரியது, நோன்பை தவிர. ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, நானே அவனுக்கு கூலி வழங்குகிறேன். வஸ்ஸியாமு ஜுன்னத்து, நோன்பு ஒரு கேடயமாகும். வ இதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபலா யர்ஃபுஸ் வலா யஸ்ஹப், கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம், சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். ஃபஇன் சாப்பஹு அஹதுன், அவரை யாராவது திட்டினால், அவ் காத்தலஹு, சண்டைக்கு வந்தால், ஃபல்யகுல் இன்னி இம்ரஉன் சாயிம், நான் ஒரு நோன்பாளி என்று சொல்லிவிடட்டும். எனவே நோன்புக்கான கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். எதற்காக? லியகூனு சியாமு பாபன் வாசிஅன் லில் குர்ப், நோன்பு என்பது அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு விசாலமான ஒரு ஒரு பாதையாக, ஒரு வழியாக அது அமைய வேண்டும். வஃபுர்சத்தன் நகியத்தன் லில் இஹ்லாஸ், இஹ்லாஸுக்கான ஒரு தெளிந்த ஒரு வாய்ப்பாக இந்த நோன்பு இருக்க வேண்டும். யஃப்தஹுல்லாஹு பிஹா அலா இபாதிஹி மினல் பரக்கத்தி மா யஃபூகுல் ஜுஹுத், ஒரு ஒரு அடியான் செய்கின்ற முயற்சிகளை விட அல்லாஹ் தன் அடியார்கள் மீது செய்கின்ற அந்த விசாலம் மிக மிகவும் விசாலமான ஒரு பரக்கத்தை அல்லாஹ் செய்கிறான். அது மாத்திரமல்ல, வயுஸ்மிரு ஃபீஹல் அமல் ஹீன யுவத்தா பிகல்பின் ஹை, அவன் உயிருள்ள உயிரோட்டமான இதயத்தோடு அவன் நன்மை செய்கிற போது அல்லாஹு தஆலா இந்த இந்த அவனுடைய அமல் உயிரோட்டம் உள்ள ஒரு உள்ளத்துக்கு அவனுக்கு வழிகாட்டுகிறது. எனவே ஒலி துத்ரிகு யா இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், மனிதர்களிலே சில நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களோட நோக்கங்கள் அல்லது நன்மையில் நாட்டம் இல்லாமல் அவர்கள் இருப்பதில்லை. அவங்க ரமதான்ல நோன்பு பிடிக்கும்னு நினைக்கிறாங்க, அதுல பலவீனமானவர்கள் அல்ல. தொழுறாங்க, பலவீனமானவர்கள் அல்ல. அவர்களுடைய இபாதத்துகளிலே அவர்கள் நன்மையைத்தான் நாடுகிறார்கள். பல்லி அன்னஹு தஹல தரீக பிலா மீசானின் யத்பித்து ஹுதாஹு. ஆனா நோன்பு காலங்களில் அவர்கள் தன்னுடைய பாதைகளை வரையறுக்காத ஒரு மீசான், ஒரு அளவீடு இல்லாமல் நோன்புக்குள்ள நுழைஞ்சி தஸாஹமத் அலைஹில் அஅமால், அவர்களுடைய நன்மைகள் தஸாமஹ, அதாவது ஒன்றுக்கொன்று நெருங்கி மோதிக்கொள்கிற அளவு நன்மை செய்கிறார்கள். வக்தலத்தத் லதைஹில் மகாசித், ஆனால் அவர்களது எண்ணங்கள் குழம்பி போய்விடுகின்றன. கடைசியில அந்த நோன்பு காலங்களிலே அவர் தன் சக்தியை முழுவதையும் வடிகட்டிவிட்டு பாதை நடுவிலே சோர்ந்து விடுகிறார். அந்த நோன்பை ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய அமல் செய்யணும்னு நினைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க, ஆனா நடுவுல தடுமாறி விடுகிறார்கள். மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது மிகவும் இலகுவானது. எனவே இலகுவான அந்த மார்க்கத்தை நாம் அழகான முறையிலே அமல்களை செய்து உண்மையான நிகலாசோடு நாம் அதை கடந்து செல்ல வேண்டும். நல்ல நோக்கத்தோடு ஸ்டார்ட் பண்ணினாலும் முடிவு நமக்கு பலவீனத்தை உண்டாக்குகிறது. நமக்கு இந்த நோன்பு ஒரு பயனற்ற ஒரு காலங்களாக அல்லது குழம்பி போன ஒரு காலங்களாக நம்மை விட்டும் தாண்டி செல்கிறது என்றால் அதுவும் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தஜ்அல் யதக மக்லூலா இலா உனுகி, உன்னுடைய கையை கொடுக்காமல் கழுத்துகளிலே நீங்கள் அதாவது அதாவது கட்டிக்கொள்ளாதீர்கள். அதை நீங்கள் ஒரேடியாக பொருளாதாரத்தை செலவழிக்கும் போது நீங்கள் கையை சுருக்கவும் வேண்டாம், நீங்கள் ஒரேடியாக விரித்து விடவும் வேண்டாம். அப்படி இருந்தா நீங்கள் அதாவது பழிக்கப்பட்டவர்களாக நீங்கள் அமர்ந்து விடுவீர்கள். எனவே இந்த மார்க்கம் நன்மைகளை செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதிலே கஸ்த் இஅ்திதால், அந்த நோக்கமும் அந்த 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 நன்மைகளை செய்வதிலே ஒரு நடுநிலைமையும் நாங்கள் கையாள வேண்டும். அதிலே அளவு கடந்து செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று குழம்பிக் கொள்கிற ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்கிவிடக் கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையும் நீங்கள் நிறைய அமல் செய்யணும் என்று விரும்புவதை விட நீங்கள் செய்வது குறைவாக இருந்தாலும் அதிலே முதாவமா தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், சூரா ஹிஜ்ர் நூத்தி பதினைந்தாவது அத்தியாயத்துல தொண்ணூற்றி ஒன்பதுல சொல்றான், மௌத் வரும் வரையும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நீங்கள் ஆரம்பத்திலே அள்ளி போட்டு எல்லாத்தையும் செஞ்சு இடையில குழம்பி செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளிவிடப்படக்கூடாது என்பதையும் இந்த ஹுத்துபாவிலே மிக அழகாக சொல்கிறார். எனவே இபாதத் ரப்புத்துல் இபாதா பில் இஸ்திம்ரார் லா பில் இந்திஃபா அல் முவக்கத், நன்மைகள் என்பது இபாதத் என்பது தொடர்ந்து செய்யணும், அது குறிப்பிட்ட நாட்களோடு துண்டிக்கப்படுவதாக அது மாறிவிடக் கூடாது. எனவே ஃபஜ்அலு மின் குல்லி யௌமின் தரஜா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் அந்தஸ்துகளை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். தர்கூன பிஹா ஃபீ மஆரிஜில் கபூல், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்தஸ்துகளால் நீங்கள் உயர்ந்து விடுங்கள். ஹத்தா தப்லுகு திர்வத்தல் அஷ்ரில் அவாஹிர், இந்த இறுதி பத்து நாட்களை நீங்கள் அடையும் போது உச்ச பலனோடு நீங்கள் அதை சந்திக்க வேண்டும். பிகுலூபின் ஆமிரத்தின், பரிபூர்ணமான உள்ளத்தோடும் அதே மாதிரி தூய்மையான ஆன்மாவோடும் நீங்கள் அந்த இறுதி பத்தை அடைந்து கொள்வதற்காக நீங்கள் உங்களை தயார்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய அந்த மிகப்பெரிய அருளை நீங்கள் நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள்.
மவாசீன சீரக்கும் முந்துல் ஹுத்வத்தில் ஊலா. உங்களுடைய ஆரம்பத்தில் இருந்தே உங்களுடைய அந்த பயணத்தை நீங்கள் அழகாக திட்டமிடல்களோடு அதற்கான மீசானோடு நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். லியகூனு ஷுஹூரக்கும் ஜாதன் யப்கா வஅமலன் யர்கா வசமரன் யுஜ்னா. எனவே உங்களது இந்த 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 மாதம் உங்களது அதிகமாக மிஞ்சி இருக்கக்கூடிய தக்வாவை, சொர்க்கத்தை அடைவதற்கான அந்த பாதையை உங்களுக்கு அது இலகுபடுத்தக்கூடியதாக, அதிகப்படுத்தக்கூடியதாக, உயர்வு பெறக்கூடிய அமல்கள், பயனடையக்கூடிய, கனிதரக்கூடிய விளைவுகளை நீங்கள் இந்த ரமதான் மாதத்திலே அடைந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இந்த ஹுத்பாவிலே இன்னும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த காலத்தில் நீங்க முக்கியமாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். நாங்க ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அமல்களிலே கடமையான விஷயத்தை மறந்துடாதீங்க. கடமைகளை செய்யாமல் நீங்கள் நஃபிலான வணக்க வழிபாடுகளை செய்வதால் மட்டும் நீங்கள் உயர்வடைய முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, புகாரில் ஆறாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது இலக்கத்தில், ஒமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரல்து அலை. ஒரு அடியான் என்னை எப்படி நெருங்குகிறான் என்றால், எனக்கு விருப்பமாக இருக்கக்கூடிய, நான் அவனுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளை செய்வதன் மூலம் தான் அவன் என்னை நெருங்குகிறான். கடமையை செய்யணும். கடமையான தொழுகையை தொழுகிறதில்ல, கடமையான விஷயங்களை ஜக்காத்தை கொடுக்கறதில்ல, ஹஜ்ஜி செய்யறதில்ல, ஆனா நோன்பு மட்டும் முடிக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு இந்த நோன்பு பயன் தரும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கடமையான விஷயங்களை நான் விரும்புகிறேன், அதன் மூலம் தான் என்னுடைய அடியான் என்னை நெருங்குகிறான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, கடமையான விஷயங்களையும் நாம் மிக கவனிக்க வேண்டும். ரமதானில் மட்டுமல்ல, ரமதான் அல்லாத காலங்களிலும் நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த குத்துபாவிலே இன்னும் ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் சுருக்கத்தை உங்களுக்கு நான் முன்வைத்திருக்கிறேன். இந்த விஷயங்களை வாழ்க்கையில் விளங்கி நடைமுறைப்படுத்துகிறவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி புரிய வேண்டும். هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.